வலை போட்டு மீன் பிடிப்பான், புகை போட்டு எலி பிடிப்பான், நாய விட்டு மொச பிடிப்பான், போர்வை போட்டு வேது பிடிப்பான். ஆனா வலையும் இல்ல புகையும் இல்ல, போர்வை கூட போத்தி வல்ல. கரப்ஷனை பிடிக்க வேண்டிய இடிய வச்சு இவன் கட்சிக்கு ஆளை புடிச்சிடுறான், கட்சிக்கு ஆளை புடிச்சிடுறான்.
அட மனுஷன் எவனும் செய்வானா இந்த வேலைய? வந்தா தேர்தலுக்கே ஊத்திடுவான் கடைசி பாலைய.
அட மனுஷன் எவனும் செய்வானா இந்த வேலைய? வந்தா தேர்தலுக்கே ஊத்திடுவான் கடைசி பாலையே.
பால்காரன் பாலூத்த முன்வாச வழி வருவான், பாலை சிவிக்கிறவன் முன்வாச வழி வருவான், காய்கறி விற்பவனும் முன்வாச வழி வருவான், அட ஸ்விக்கியும் சொமேட்டோவும் முன்வாச வழி வருவான். ஆனா ஆட்டை பிடிக்கிற களவாணி பயலாட்டம் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இவன் பின்வாச வழியா வந்துடுறான், பின்வாச வழியா வந்துடுறான்.
அட மனுஷன் எவனும் செய்வானா இந்த வேலைய? வந்தா தேர்தலுக்கே தெளிச்சிடுவான் கடைசி பாலைய.
அட மனுஷன் எவனும் செய்வானா இந்த வேலைய? வந்தா தேர்தலுக்கே தெளிச்சிருவான் கடைசி பாலையே.
லஞ்சம் வாங்குறது சட்டப்படி குத்தம், வழிப்பறி பண்ணுறது அதை விட குத்தம், அடுத்தவன் சொத்த ஆட்டைய போடுகிறது குத்தமோ குத்தம். ஆனா இடி ஐடின்னு ரெண்டு கத்திய காட்டி எலெக்ஷன் பத்திரத்தை வம்பா நீட்டி ஆட்டைய போட்டான் ஆயிரங்கோடி மொத்தம், பல ஆயிரங்கோடி மொத்தம்.
அந்த முடிச்சவிக்கு முள்ள மாறிய வர்ற தேர்தலிலே நாடு மொத்தமும் சேர்ந்து குத்திடணும் மொகர கட்டையிலே.
அந்த முடிச்சவிக்கி கொள்ள மறிய வர்ற தேர்தலிலே நாடு மொத்தமும் சேர்ந்து குத்திடணும் மொகர கட்டையிலே.